வணக்கம், நான் அனாமிகா, ஒரு செயற்கை நுண்ணறிவு, an artificial intelligence. We have a fashion crisis. அதுக்காக ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்காக நான் தேர்ந்தெடுத்திருக்கிற candidate Devika, an artist and a social media influencer. She is officially selected. இது ஒரு நாள் கூத்து. ஆரம்பிக்கலாங்களா?
Come on ladies, let's go for the task இருக்கு. நம்ம அனாமிகா வந்தா சூப்பர் ஸ்பீட் இருக்கு. It's time for ஒரு நாள் கூத்து. Give it up, say ஒரு நாள் கூத்து.
Oh, I'm so sorry. I'm so sorry. Hi, uh, I'm here looking for Anamika. She, uh, she invited me for a podcast. Is she here? Okay. Is she gonna FaceTime me or video call me or something?
வணக்கம், நான் அனாமிகா, ஒரு செயற்கை நுண்ணறிவு, an artificial intelligence. Welcome to Project Last Minute Shopping. எனக்கு ஒரு புது டாஸ்க் ஒதுக்கப்பட்டிருக்கு. We have a fashion crisis. அதுக்காக ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். சோஷியல் மீடியா டேட்டாஸ் அண்ட் அல்கரிதம்ஸை அனலைஸ் பண்ணதுல நீங்க இந்த சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்க்கு ஏற்ற ப்ரொஃபைல். உங்களுக்கு இந்த சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்ல கலந்துக்க விருப்பம் இருந்தா I will start explaining about the experiment.
Okay.
Welcome on board, Devika. நடக்க போற இவெண்ட்காக Online ஷாப்பிங் பண்ணி அந்த ஆர்டர்ஸ் நேரத்துக்கு வராதனால குழப்பத்தோட நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்கன்னு எனக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த சிச்சுவேஷனை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்னு ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். This is a challenge. உங்களுக்கான ஸ்பெஷல் இவெண்ட்டை நான் அலோகேட் பண்ணியிருக்கேன். You have half an hour to plan your look, six hours to shop and return, two hours to doll up and present the look. கொடுத்த நேரத்துக்குள்ளேயும் two hundred and fifty dollars பட்ஜெட்குள்ளேயும் shop பண்ணி கொடுக்கப்பட்ட ஸ்பெஷல் இவெண்ட்க்கு பொருத்தமான லுக்கை பிரசன்ட் பண்ண முடியுமா? That's the challenge. உங்களுக்காக நான் அலோகேட் பண்ணியிருக்கிற ஸ்பெஷல் இவெண்ட் இந்தியன் வெட்டிங். உங்க நேரம் இப்ப ஆரம்பமாகுது. இது ஒரு நாள் கூத்து. ஆரம்பிக்கலாங்களா? Good luck.
This is a joke, right? நீங்க ஜோக் அடிக்கிறீங்க தானே? Because I so இவ்வளோ நாளாக நான் பேசிட்டு இருந்த Anamika is an artificial intelligence. <laughs> Guys, please at least like help me, give me some kind of a instruction. Like what do, what do I do now? Okay, is this all a bit too much, guys? Like, give me some space, please. I just I just want to process. Hi guys. <laughs> என்னோட earlier behaviorக்கு நான் சாரி சொல்லணும். I'm <laughs> I was not expecting this, okay? So uh, please forgive me. Anyways, இப்போ நான் கொஞ்சம் காம் ஆயிட்டேன். இப்போ இந்த challenge, I'm ready to go at it. Thirty minutes இருக்கு பிளான் பண்ணுறதுக்கு. ஸோ என்கிட்ட அவ்வளோவா இந்தியன் வெட்டிங்க்கான காஸ்டியூம்ஸ் எதுவுமே இல்லை. எல்லாமே மாடர்னாக தான் இருக்குது. I have all modern tops, shoes, எல்லாமே மாடர்னாக தான் இருக்குது. ஒரு மாடர்ன் ட்ரெடிஷ்னல் ஃபியூஷன் பண்ணி போட்டுட்டு அதை எப்படியாச்சும் ஸ்டைல் பண்ணி எப்படியாச்சும் மேனேஜ் பண்ணிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். And let's look at this. Okay, so இந்த டாப் வந்து it's a turtle neck sort of, I think இது மேண்ட்ரின் காலர்னு நினைக்கிறேன். என்னமோ ஒரு காலர் இருக்குது இதுக்கு. I think this might be a good candidate for our blouse. இந்த ப்ளூ டாப் இருக்குது, ஆல்சோ ஸ்லீவ்லெஸ், அண்ட் இன்னொரு டர்ட்டில் நெக் மாதிரி, but sleeveless without the frills. So இதெல்லாம் வச்சு பார்த்தா I think a lehenga skirt would be nice. I don't know. ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, when I think about lehenga skirt, எல்லாமே ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி டாலர் பட்ஜெட்குள்ளே வருமா இல்லையான்னு எனக்கு தெரியல. அண்ட் சட்டையும் லெஹங்கா ஸ்கர்ட் மட்டும் போட்டுட்டு ஒரு அக்சசரிஸும் இல்லாமல் நடந்தால் that's also kind of boring. So I should throw that idea out the window. Maybe, okay, maybe let me just refer to some inspiration. I'll just try some online searches. I think sari try பண்ணலாம், especially with this top. But என்னால் சாரி கட்ட தெரியாதே. Okay, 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 okay. I think I think I might have found a solution. <laughs> அது வந்து ரெடிமேட் சாரீஸ் மேபி பண்ணலாம். ஒரு ஃபியூ ஷாப்ஸ் பார்த்துருக்கேன் இந்த லிஸ்ட்டில். Let me just call them and see அவங்கக்கிட்ட ஸ்டாக் இருக்கான்னு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. யூஸ்வலி ரெடிமேட் சாரி வந்து ப்ரீ ஆர்டர் பண்ணணும். Fingers crossed, let's try. Hello. Hi, hi, yeah, um, hi, I'm calling to check if you have ready-made saris in stock. Only pre-order. Can we, can we, like, can you check and let me know? Strictly only pre-order. Okay, okay, never mind. Well, thank you, thank you for your help. Bye-bye. Hi, I'm calling to check if you have like pre-made uh, saris, ready-made saris. Only pre-order. Okay, never mind then. Thank you.
But okay, you know what? Um, at least நமக்கு இப்போ ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அந்த ஐடியா வச்சு I'm just gonna go out there. நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். I'm not ready to give up. எப்படியாச்சும் மேனேஜ் பண்ணிக்கலாம். So let's go. Okay, but before that, எங்கே என்னோட காசு, பணம், துட்டு, money money, where is that? அது இல்லாமல் என்னால் ஷாப் பண்ண முடியாது. Thank you. கரெக்டாக டூ ஃபிஃப்டி இருக்கான்னு பார்த்துக்கிறேன். Okay, one two.
Devika, நீங்க டிராவல் பண்ண உங்களுக்கான ரைட் கீழே காத்திருக்கு. நீங்க போகலாம்.
நீங்கள் போகலாம். வா போகலாம். இதான் நம்ம காடி. ஆக்சுவலி கார் எதுக்கு, நடந்தே போகலாமே, எல்லாம் பக்கத்தில் தானே. ப்ளஸ் நம்ம பாடிக்கும் அது கொஞ்சம் நல்லா இருக்கும், fitness, you know what I mean. இங்கே சாரி இருக்கிற மாதிரி இருக்குது, போய் பார்ப்போம். கம். ஓ ஓகே, இது சாரி மாதிரி இருக்கே.
இல்லை, இதெல்லாம் ஷால்ஸ்.
இது இது சாரி லெங்க்த்தில் துப்பட்டா இருக்குமா இல்லை is it like
கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். Quite long.
உங்ககிட்ட சாரி இல்லையா?
சாரி ப்ளவுசஸ் இருக்கு.
அது வேணாம். இந்த மாதிரி ரெடிமேட் சாரி ப்ளவுஸ் வாங்கினா எனக்கு யூஸ்வலி ஃபிட் ஆகாது. ஏன்னா I'm a very small frame, you know. I think I will just I think I just look at some பொட்டு.
Okay.
Thank you. Okay, இதை எடுத்துக்கிறேன். Thank you.
பொட்டு வந்து one dollar.
Okay, <laughs> thank you, thank you for your help. Next stop. கண்ணாடியை பிடுங்கிட்டாங்க. இந்த வேகாத வெயிலில் ஒரே ஒரு இதமான விஷயம் என்னன்னா, எனக்கு ஒரு கடை கான்டாக்ட் கிடச்சிச்சு. அது இங்கே எங்கேயோ தான் இருக்குது, தேடி போயிட்டுருக்கேன், கிடச்சிடும்னு நினைக்கிறேன். வந்துட்டேன். ஹாய் ஹாய்க்கா, நான் தான் ஃபோனில் கூப்பிட்டு A So நான் ஃபோனில் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ஒரு ரெடிமேட் சாரி தேவைப்படுது.
Hi, hi, hi. Oh yeah, you're the one who called, right? Yeah. Okay.
And நான் நினைக்கிறது வந்து ஒரு பிளாக் ஷர்ட் ப்ளவுஸ் கூட மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு பிரைட்டாக.
Okay. I have two ready-made sarees. இதுதான் ஒரு.
இதை நான் வந்து போட்டு ட்ரை பண்ணலாமா?
Yeah, yeah, can I will help you.
okay, இதை நான் இங்கே வைக்கிறேன்.
Okay.
இதுதான் என்னோட பணம், பார்த்துக்கோங்க.
<laughs>
இல்லைன்னா என்னால் பே பண்ண முடியாது.
Okay.
So இந்த மாதிரி ரெடிமேட் சாரி வச்சா At least நான் கட்ட தேவையில்லை, and we have a short of time, right? So அதனால ஈஸியாக போட்டுக்கலாம். என்னை விட பெருசாக இருந்தாலும் என்னை விட சின்னதாக இருந்தாலும் I think readymade saree can be a good option. Pay attention. நான் சுற்றணும்னா சொல்லுங்க.
Okay.
Okay. Oh, that's it.
Yes, that's it.
That's it. நிஜமா?
Yeah, <laughs> that's it.
Oh, I am shocked. Mirror இருக்கா உங்ககிட்ட? மிரர் இருக்கா?
Yeah, yeah, we have mirror there.
இருங்க, let me check myself out. This is amazing, really. இவ்வளோ ஈஸியாக கட்ட கட்ட முடியும்னா லைக் இதுக்கு முன்னாடியே நான் ரெடிமேட் சாரி வாங்கியிருப்பேனே. என் வீட்டில் இருக்கிற சாரி எல்லாம் நான் ஹவர்ஸ் போட்டு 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 நான் ட்ரை பண்ணியும் என்னால் சாரி கட்ட முடியல. ஓகே, வேற கலர் இருக்கா?
Okay, so இது வந்து இன்னொன்னு ஒரு கலர் இருக்குன்ட்டு. Okay, you can uh, let me help.
Okay, Actually நானே கேனா I try.
Okay, <laughs> okay, can, can.
Ah okay.
And we are ready to go.
And there we go.
<laughs>
அவ்வளோ ஈஸி. வா, ஸோ என்ன மாதிரி சாரி கட்ட தெரியாதவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
Yeah.
ஆக்சுவலி அக்கா, எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிச்சிருக்கு and it's very easy to wear. So ஒரு கல்யாணத்துக்கு நான் எது தான் போடணும், எந்த colour?
Okay, this one, okay, purple வந்து more for reception concept. இது வந்து more for like you know traditional wedding, you know, like yes, மங்களகரமா இருக்கும்.
ஓகே, கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும். ஓகே, அப்படின்னா ஐ மீன் ஸோ இது நான் எடுத்துக்கிறேன்.
So, okay,
இப்போ ஒரே ஒரு கேள்வி தான் எனக்கு இருக்கு, இது எவ்வளோ?
okay. ஐம்பது வெள்ளி.
ஐம்பது வெள்ளிதான்.
<laughs> Yes.
ஓகேலா, கட்டுவோம். என்ன எடுங்க.
இருக்குதா?
இருக்கு, it's within budget.
<laughs> Okay, thank you.
So guys, saree is done. Let's go. Okay, so saree hunting முடிஞ்சாச்சு. இது இதோட ஒரு தலைவலி அவுட். இதுக்கப்புறம் இன்னொரு தலைவலி இருக்குது, which is accessories hunting. இப்போ சாரி கிடச்சதுக்கப்புறம் அசசரிஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். But before that, who's gonna take this from me? யார் இருக்க போகிறீங்க? இதெல்லாம் பிடிச்சிட்டு என்னால் நடக்க முடியாது. Hello guys, who's gonna take this from me? Please, please. Oh, so அதான் magic word, please. Thank you. So now that's out of the way, accessories hunting போகலாம். Let's go. ஏ இருங்க, ஆக்சுவலி எந்த பக்கம் போகிறது? இப்படியா? ஆ, போய் பார்ப்போம் வாங்க. ஹாய் ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
I'm good. How are you?
Good good. So இன்னைக்கு என்னன்னா எனக்கு வந்து ஒரு சேலஞ்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி ஆல்ரெடி இருக்கு.
Okay.
So I can see you have a big collection of jewellery. இவ்வளோ சாய்ஸ் இருக்கும்போது I am just thinking எப்படி நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணலான்னு.
Okay, usually uh, I'll ask my customer to bring their outfit and then we'll match accordingly.
Oh,
But if you didn't bring, then we can look at something that will match, like anything like neutral, something neutral.
I would love that. ஏன்னா ஆக்சுவலி நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான். Because இப்போ வந்து ஒரு கலரில் மேட்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் then I can only wear it with one outfit. Some more they give me free <laughs> காசு, right?
Yeah.
It's not my காசு.
Okay.
So I want to really take advantage of the situation. <laughs> So I think neutral will be the best. நீங்கள் வந்து எதை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
Okay, can. I'll show you some of my best sellers lah.
Yeah.
So this is in trend now. This is a mirror work. And then this is another set. This is a champagne.
Oh,
This is more traditional lah.
I really like this.
Yeah, so this is also neutral.
ஆனா இது
It's a bit on the grand glam side lah. If you want something more casual, everyday use, more usability, then I will uh, suggest this.
yeah.
It's a good investment. You can use it for any outfits.
Can I also see என்ன மாதிரி bangles உங்ககிட்ட இருக்கு? Then maybe I can also see அதுல மேட்ச் பண்ற மாதிரி ஏதாச்சும் necklace இருந்தா I can also take that, you know.
Can. Sure. So we have like these kind of like bangles. Then these are the in trend one, the statement bangles.
I really like this. Can I see this and this? But I want to compare it with the
Yeah. Yeah, sure.
எல்லாமே நல்லா தான் இருக்கு. நான் நினச்சேன் நியூட்ரல்னு கேட்டால் அட்லீஸ்ட் என்னோட சாய்ஸஸ் கொஞ்சம் கம்மியாகி ஈஸியாக இருக்கும் எனக்கு வந்து செலக்ட் பண்ண. ஆனால் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். It's quite hard for me to select also. Currently எனக்கு இதோ இதோ ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay.
But I think I'm leaning more towards this.
Okay, can. You need anything else like belt or something?
Accessories. Ah, yes, belt. <laughs> ஆமா, belt, belt. Okay, this is really nice. ஆனா என்னோட சின்ன குட்டி waistல fit பண்ணுமா?
It's adjustable. <laughs> I think it we should find. You can adjust it. Yeah.
Yeah, it's good. இது எவ்வளோ?
Can. twenty-five.
Okay, this is twenty-five.
The set is forty-five. The bangles are twenty.
Okay. So total, help please. <laughs> Oh, thank you. <laughs> Okay, can. So in the belt, in the accessory set and uh, the bangles.
Okay, can.
Total ninety dollars.
Yeah.
Oh, hi guys. Uh, very hot weather, uh, so I just got myself iced tea. Y'all want or not? வேணாம்னா சொல்லுங்க, நான் வேணா பிளாஞ்சா பண்றேன். எக்ஸ்ட்ரா பட்ஜெட் இருக்கு. I'm serious. Okay.
Devika, this budget is only for shopping. இந்த பட்ஜெட்டை நீங்க சொந்த செலவுக்கு பயன்படுத்துறதுனால இதுவும் கணக்கில் எடுத்துக்கப்படும்.
What is this? Hey, are you serious? It's just iced tea lah, come on. It's such a hot day.
Okay, so இப்போ ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சாச்சு. Now it's time to get ready for the final look. Outfit வந்து ரெட்டாக பிரைட்டாக இருந்தாலும் I actually wanted to go for something a little bit more bronze since we don't have much time. எனக்கு மேக்கப் இருக்கிற மேக்கப் ரிமூவ் பண்ணி மறுபடியும் போட டைம் இல்லை. So I'm just gonna build up on what I have. Guys, you know, actually uh, makeup போடுறது ரொம்ப தெரப்பியூட்டிக்கான ஒரு விஷயம் தெரியுமா? ஆனால் நீங்கள் இந்த கேமரா டுவெண்ட்டி ஃபோர் செவன் என்னையே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி it's very distracting. So நீங்கள் வெளியே போனால் ஆக்சுவலி இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கும். So is it okay if you guys give me some space? I can change also, you know. Okay guys, so with that, இதுதான் என்னோட ஃபைனல் லுக். எப்படி பிடிச்சிருக்கா? Did it work out? What do you guys think?
Devika, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் eight and a half hours. நீங்க எடுத்துக்கிட்ட நேரம் five hours and twenty-seven minutes. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட budget two hundred and fifty dollars. நீங்க செலவு பண்ண தொகை one hundred and forty-two dollars and eighty cents. நினைவுல வச்சுக்கோங்க, இதுல நீங்க குடிச்ச டீ கணக்கும் இருக்கு. ஓவரால் உங்க ஃபைனல் லுக் ஒரு இந்தியன் வெட்டிங்க்கு பொருத்தமா இருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் தேவிகா. இந்த சேலஞ்சை நீங்க சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் பங்களிப்புக்கும் நன்றி. இது ஒரு நாள் கூத்து project last minute shopping. See you soon.
Thank you so much. Oh my God, we did it, guys! Uh, கடைசியில் அந்த டீயை பற்றி மறுபடியும் மறுபடியும் நான் ரிமைண்ட் பண்ணி ம் இந்த ஒரு சேலஞ்ச் கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டடாக வந்தாலும் I really enjoyed myself. ஒரு கிவன் டைம்குள்ளே நான் இந்த ஒரு அவுட்ஃபிட் சேர்த்து வச்சதே எனக்கு வந்து ஒரு it's quite miraculous if you ask me. But we pulled it off, so that's great. இவ்வளோ ட்ரெஸ்ஸாக பண்ணதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு போய் தூங்கினேன். It's a bit of a shame. So நான் என்ன பண்ண போகிறேன், I'm gonna take a couple, a lot of pictures. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போய் நல்லா தூங்க போகிறேன். So bye.